உங்களோட குட்டி சரியாக சாப்பிட்றது இல்லையா? அப்போனா உடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் ஆயில் விட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அது கூடவே வெள்ளை உளுந்து 3 ஸ்பூன் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாங்க. வரமிளகாய் வதங்கினதும் கருப்பு எள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. கருப்பு எள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் புதினா இலையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ புதினா இலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து வதக்கிக்கலாங்க. வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. சூடான சாதத்தில் நெய் விட்டோ இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டோ இந்த துவையலை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே சூப்பராக இருக்கும். உங்களோட குட்டி சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிச்சாலோ இல்லை பசிக்கலன்னு சொன்னாலோ இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.